Welcome to our channel. இந்த வீடியோவில் TNPSC Group 4 Exams-ல் கேட்கப்பட்ட Science Questions தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் 10 இயர்ஸாக கேட்கப்பட்ட Science Questions எல்லாமே கம்பைல் பண்ணி போட்டிருக்கோம். ஆல்ரெடி 2 வீடியோ நம்ம சேனலே பப்ளிஷ் பண்ணியிருக்கோம், தேவைப்படுறாங்க பார்த்துக்கோங்க. அதோட கண்டினியூவேஷன் தான் இந்த சயின்ஸ் வீடியோ. இப்போ நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு புதுசுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. உலகத்தில் நீரிழிவு நோய் தினம் என்று அனுஷ்டிக்கப்படுகிறது? ஜூன் 27. அதாவது WHOவால் ஃபஸ்ட்டு சொன்ன டேட்டு தான் இந்த ஜூன் 27. பட் நவேடேஸ் எப்போ அனுசரிக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 14. ஸோ எந்த டேட் இருந்தாலும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். பின்வருவனவற்றுள் எந்த கருவி உடலின் குறுக்குவெட்டு பிம்பங்களை உண்டாக்க உதவுகிறது? இதுக்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா சிடி ஸ்கேனர். கணினியின் மூளை என்று அழைக்கப்படுவது? இதுக்கு சரியான ஆன்சர் CPU. எவருக்கும் தானமாக தரக்கூடிய இரத்த வகை யாது? அது யூனிவர்சல் டோனார் பிளட் குரூப் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓ குரூப் தான் யூனிவர்சல் டோனார். யூனிவர்சல் அக்செப்டார் யாருன்னு சொல்லிடுறேங்க. ஏபி குரூப் தான் universal acceptor blood group. Ozone படலம் இதை உறிஞ்சுகிறது. புற ஊதா கதிர்கள். உலகின் மலிவு விலைக்கார். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 2011 கேட்ட கொஸ்டின். ஸோ அதனால தான் அப்போ எது ட்ரெண்டிங் அதை கேட்டிருக்காங்க. நானோ, டாடா மோட்டார்ஸ். இப்போ ஏதாவது ட்ரெண்டிங்கில் கார் வந்திருந்தாலும் அதை பற்றி டீட்டெயில்ஸ் வந்து வேணால் கலெக்ட் பண்ணி வச்சுக்காங்க. இவற்றுள் ஒன்று சைலத்தின் செல்வகை அல்ல. சைலம் நார்கள். எஃபெக்டிவ் ட்ரக் ஃபார் டிபி, அதாவது டியூபர்குலோசிஸ் எலும்புருக்கி நோய்க்கு எந்த ட்ரக் கொடுக்குறாங்கன்னு கேட்டிருக்காங்க. ஐசோனியாசிட் இந்த ட்ரக் தான் வந்து டிபிக்கு கொடுக்கக்கூடியது. பெனிசிலின் எதுக்காக கொடுக்குறாங்கன்னா பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனுக்கு கொடுப்பாங்க. அசிடோதைமிடின் இந்த ட்ரக் பார்த்தீங்கன்னா ஹெச்ஐவி பேஷண்ட்டுக்கு கொடுப்பாங்க. ஸோ ட்ரக் பற்றிய கொஸ்டின்ஸ் எப்போவுமே வருது. ஒரு வேக்சின் இல்லை ட்ரக் பற்றி கொஸ்டின் கேட்பாங்க, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பின் வருவனவற்றுள் எவை முதன்மை நிறங்கள்? சிவப்பு, பச்சை, நீலம். இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. மீத்தேனின் அமைப்பு, ஸ்ட்ரக்சர் ஆஃப் மீத்தேன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நான்முகி, டெட்ராஹெட்ரல்.
கீழ்கண்டவற்றுள் குறுநாள் தாவரம் எது? குறுநாள் தாவரம் அப்படின்னா ஷார்ட் டே பிளான்ட்டு. எது ஷார்ட் டே பிளான்ட் பார்த்தீங்கன்னா நிக்கோட்டியானா டொபாக்கம். தீவிர வயிற்றுப்போக்கு இந்த நோயின் அறிகுறிகள். எந்த நோய் வந்து அதிகமாக இந்த மாதிரி தீவிர வயிற்றுப்போக்கு இருக்கும், டயரியா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காலரா. கதிர்வீச்சின் அலகு ரான்ஜன். இரத்தத்தின் pH மதிப்பு 7.3 to 7.5. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் கொஸ்டின். நீங்கள் செகண்ட் வீடியோ சயின்ஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா ரத்தத்தோட pH கேட்டிருப்பாங்க. சேம் கொஸ்டின் தான் வந்து உங்களுக்கு அப்படியே ரிப்பீட் ஆகுது. நீராவி என்ஜினை கண்டுபிடித்தவர் யார்? James Watt. இரத்த தட்டைகள் கீழ்காணும் நிகழ்ச்சிக்கு உதவுகிறது. இரத்தம் உறைதல். பசுமை இல்ல வாயு கார்பன் டை ஆக்சைடு. இந்தியாவின் கோதுமை களஞ்சியம் பஞ்சாப். நியூட்டனின் மூன்றாம் விதி டேஷ் உள்ள பொருள்களுக்கு பொருந்தும். அதாவது இது பார்த்தீங்கன்னா ஓய்வு மற்றும் இயக்க நிலை இரண்டிலும் உள்ள பொருள்களுக்கு பொருந்தும். இதுக்கு கரெக்ட் ஆப்ஷன் சி தான். யூக்ளினாவில் சுவாசம் நடைபெறும் முறை பரவல், இங்கிலீஷில் டிஃப்யூஷன். உண்ணக்கூடிய காளான்கள் அகாரிகஸ் பைஸ்போரஸ். ஒரு குதிரை திறன் என்பது டேஷுக்கு சமம் 746 வாட். வெட்டப்பட்ட டிஎன்ஏவின் துண்டுகளை இணைப்பதற்கு பயன்படுத்தப்படும் நொதி. இதில் எதுன்னு பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ லைகேஸ்கள். லைகேஸ் தான் ஜாயினிங் என்சைமு. இது கூட கேட்கலாம். Restriction endonuclease. Restriction எண்டோநியூக்ளியஸ்னால் கட் பண்ணுறதுக்கு, துண்டு துண்டாக வெட்டுறதுக்கு யூஸ் ஆகிறது ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியஸு. அதை இணைக்கிறதுக்கு யூஸ் ஆகுறது டிஎன்ஏ லைகேஸு. பாலிமரேஸ் பார்த்தீங்கன்னா பிசிஆரில் தெர்மோ பாலிமரேஸ் இருக்குது. ஸோ தெர்மோ அக்வாட்டிகஸ்லேருந்து வர பாலிமரேஸு அது யூஸ் பண்ணுவாங்க. ஜென்ரலாகவே பாலிமரேஸ் சிந்தசைஸ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும், டிஎன்ஏ உருவாக்குறதுக்கு யூஸ் ஆகும்.
பிளேவி வைரஸ் தோற்றுவிப்பது டெங்கு காய்ச்சல். மனிதனின் இயல்பு வெப்பநிலை. Correct option A 37 degree Celsius. ஆல்கைன்களின் பொதுவான மூலக்கூறு வாய்ப்பாடு CnH2n-2. களிமண் கலந்த நீரை தூய நீராக மாற்ற பயன்படுத்தப்படும் பொதுவான வேதிப்பொருள் எது? இங்கே ஆன்சர் இருக்கு பொட்டாஷ் ஆலம், அதாவது படிகாரம். கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. கூற்று ஏ, தலைகீழ் சவ்வூடு பரவல் நீரை தூய்மைப்படுத்துவதில் உதவுகிறது. காரணம், இது ஒரு சவ்வின் மூலம் நிகழும் தொழில்முறை வடிகட்டுதல் ஆகும். குறிப்பிட்ட சவ்வின் வழியே அழுத்தம் செலுத்துவதால் மிகப்பெரிய அளவிலான மூலக்கூறுகள் மற்றும் அயனிகள் நீக்கப்படுகின்றன. இதுக்கு எது சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ மற்றும் ஆர் சரியானவை. ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. பட்டியல் 1, பட்டியல் 2 ரெண்டுத்துமே பொறுத்து சொல்லியிருக்காங்க. இது பார்த்தலாம். பிளத்தல் பார்த்தீங்கன்னா பாக்டீரியா, மொட்டுகள் ஈஸ்ட்டு, துண்டாதல் ஆல்கா, மகரந்த சேர்க்கை பூக்கும் தாவரங்கள். இதான் இதுக்கு சரியான விடை, அதாவது ஃபஸ்ட் ஆப்ஷன். கீழே கொடுக்கப்பட்டுள்ளதில் சரியானதை தேர்ந்தெடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. எதுன்னு பார்க்கலாம். பி தான் கரெக்ட் ஆப்ஷன். இது சூரியனை விட 3 மடங்கு வெப்பமானது. எதுன்னு பார்த்தீங்கன்னா மின்னல். மின்னல் தான் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அது அப்படி கண்டினியூஸாக இது இதுன்னு கொடுத்துருக்காங்க. அது மின்னல். மின்னல் சூரியனை விட 3 மடங்கு வெப்பமானது. மனித உடலில் இயல்பான இரத்த குளுக்கோஸின் அளவு 80 to 120 milligram per 100 ml. மனித உடலில் எதை பர்சனாலிட்டி ஹார்மோன் என்று அழைக்கிறோம்? தைராக்சின். கீழ்கண்டவற்றுள் மிகவும் குறுகிய கோள் யாது? புளூட்டோ. கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்ந்து எவை சரி என கொடுக்கப்பட்டுள்ள குறிப்புகள் மூலம் தேர்க. இதில் எது சரின்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் மட்டும்தான், அதாவது சி தான். 2 மட்டும் சரியானது. 2 என்னன்னு பார்த்தலாம். ஆக்சிஜனேற்றத்தில் எலக்ட்ரான் இழத்தல் நடைபெறுகிறது. இதே கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பின்னாடி மேட்ச்லேயும் கொடுத்துருப்பாங்க, அந்த கொஸ்டினும் பார்க்கலாம்.
கீழ்காண்பவற்றில் எது சரியாக பொருத்தப்பட்டுள்ளது? பிஹெச் மதிப்பீடு, பிஹெச் வேல்யூ பார்த்தீங்கன்னா SPL Sorensen. பசுந்தாள் உரம் கீழ்காண்பவற்றுள் எதிலிருந்து பெறப்படுகிறது? இதில் பார்த்தீங்கன்னா சணப்பை மற்றும் கொத்தவரை, ஆப்ஷன் பி தான் கரெக்டு. இங்கே பசும் சாணம் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா? பசும் சாணம்லாம் பார்த்தீங்கன்னா தொழு உரம் அதில் வந்துடும். ஸோ பசுந்தாள் உரம்னா சணப்பை மற்றும் கொத்தவரை. மின்முலாம் பூசுதல் என்பது ஒரு உலோகத்தின் பரப்பின் மீது மற்றொரு உலோகத்தினை மின்னார் பகுப்பு மூலம் பூசப்படுதல் ஆகும். ஒரு வெள்ளிக்கரண்டியின் மீது தங்கத்தினை மின்முலாம் பூசுதல் முறையில் வெள்ளிக்கரண்டி டேஷ் ஆக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். எதுக்கு கரெக்டான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏ, எதிர்மின் வாய். பட்டியல் 1 பட்டியல் 2 பொறுத்துக. இதுக்கு கரெக்டான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா சி தான். அதாவது ஃபஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒடுக்க வினை காரணி, நன்கு தூளாக்கப்பட்ட நிக்கல், அது வந்து ஒடுக்க வினை காரணி. அமிலம் கலந்த பொட்டாசியம் டைக்ரோமைட் ஆக்சிஜன் ஏற்றி, எலக்ட்ரான் இழத்தல். நான் அங்கேயே சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த கொஸ்டின் பார்க்கும்போது எலக்ட்ரான் இழத்தல், இங்கே ஆக்சிஜன் ஏற்றம், அதே கொஸ்டின் தான் அங்கேயும் கேட்டிருந்தாங்க. எலக்ட்ரான் ஏற்றல் ஒடுக்கம். சுவாச தளப்பொருட்கள் என்பன இங்கே 4 கொடுத்துருக்காங்க. அதில் எதெல்லாம் சுவாச தளப்பொருட்கள்னு பார்த்தலாம். இதில் எதெல்லாம் தளப்பொருட்கள் பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட்டு, கொழுப்பு, புரதம், வைட்டமின் கிடையாது. ஸோ இதுக்கு கரெக்டாக ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பி தான், 1, 2 மற்றும் 3. இது வந்து பட்டியல் 1 பட்டியல் 2ஓட பொறுத்த சொல்லியிருக்காங்க. இதுக்கு நான் ஆன்சர் சொல்லிடுறேன். கத்தரி பெர்ரி, ஆப்பிள் போம், பட்டாணி லெக்யூம், வெண்டை அரை வெடிக்கனி. கார்க்கினை லென்சினால் நோக்கும்போது பல அறைகளாக தெரிகின்றன. இந்த நிகழ்ச்சி மூலம் தாவரங்கள் பல செல்களால் ஆனவை என்று கண்டறிந்தவர் ராபர்ட் ஹூக். ஒளிச்சேர்க்கை நடைபெற தேவையான முக்கிய மூலப்பொருட்கள் இங்கே 4 டைப்பாக கொடுத்துருக்காங்க. எது எதுன்னு பார்க்கலாம். இதில் எது வரும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு அண்டு செகண்ட் ரெண்டு தான் கரெக்டு. சூரிய ஒளி, பசுங்கணிகம், கார்பன் டை ஆக்சைடு, H2O. So இந்த காம்பினேஷன் தான் கரெக்டு.
அது எங்கன்னு பார்த்துங்க, சியில் தான் இருக்கான், 1 and 2. கண் லென்ஸின் ஒளி புகாத்தன்மை டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. கேட்ராக்ட், கண்புரை. தேனில் காணப்படும் சரியான மூலப்பொருட்கள் யாவை? ஸோ இதுக்கு கரெக்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏ தான். சர்க்கரை, தாது உப்புக்கள், மகரந்தத்தூள் மற்றும் வைட்டமின். மரபியல் குறைபாடு நோய்களை அடுத்த தலைமுறைக்கு செல்லாமல் தடுக்க உதவும் முறை. பி தான் கரெக்ட் ஆன்சர். கருச்செல் ஜீன் சிகிச்சை முறை, ஜெர்ம் செல் ஜீன் தெரபி. மனித சிறுநீரகத்துடன் தொடர்புடைய நாளமில்லா சுரப்பி எது? அட்ரீனல் சுரப்பி. அடிப்பகுதியை வெட்டிய பின் மீண்டும் வளரும் முறைக்கு ரோட்டன் என்று பெயர். இது எப்பயிரில் செய்யப்படுகிறது? 4 கொடுத்துருக்காங்க. கரும்பு, நெல், பருத்தி, சணல். இது எது கரெக்டுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மட்டும்தான். கரும்பு, சுகர் கேனில் தான் இந்த ரட்டூனிங் அப்படிங்கிற டெக்னிக் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. வீட்டில் பயன்படுத்தப்படும் 40 வாட் குழல் விளக்குக்கு எவ்வளவு மின்னோட்டம் செலவிடப்படுகிறது? 0.2 ஆம்பியர். பட்டியல் 1, பட்டியல் 2 கொடுத்துருக்காங்க. இதுக்கு சரியான ஆப்ஷன் பார்த்தலாம். காலரா பாக்டீரியா, ஆப்பிரிக்க தூக்க வியாதி புரோட்டோசோவா, மார்புச்சளி அது வந்து வைரஸ் தான், பொடுகு பூஞ்சை ஃபங்கஸால் வரக்கூடியது. இல்லை எப்போவுமே டிசீஸ் காசிங் ஆர்கானிசம் ஒரு கொஸ்டின் வருது, அது பார்த்துக்காங்க. சுவாசித்தலுக்கு பயன்படும் நிறமி ஹீமோகுளோபின், இது இரத்த சிவப்பு அணுக்களில் காணப்படுகிறது. அத்தகைய நிறமியற்ற இரத்தம் பெற்ற விலங்கு காக்ரோச், கரப்பான் பூச்சி. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு புதுசுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். All the best for your examination.